செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். இன்னைக்கு மார்கழி நாள் 7. இன்னைக்கு 7வது பாசுரத்தை பார்க்க போறோம். பாசுரங்கள் எல்லாம் விளக்கி சொல்ல சொல்ல ரொம்ப ரொம்ப அருமையாக ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு. உங்களுக்கும் அந்த சந்தோஷம் கிடைக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம். இன்னைக்கு பாசுரம், கீசு கீசென்று எங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ, பேய்ப்பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரளேரோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்றாங்க ஆண்டாள் நாச்சியார். இதுல லிட்ரலா அவங்க தோழியரை உனக்கு அறிவே இல்லை அப்படின்னே சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது இங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஆனை சாத்தன் அப்படின்னு அழைக்கப்படும் வலியன் குருவிகள். இந்த குருவிலாம் காலையில எல்லாத்தையும் தூள் எழுப்புறதுக்காக கீச்சு கீச்சுன்னு சத்தம் கொடுக்கும். அந்த மாதிரி குருவிகள் அதோட சத்தம் உனக்கு கேட்கவே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அவை தங்கள் துணையுடன் பேசும் ஒலியும் உனக்கு கேட்கலையா அப்படின்னு கேட்குறாங்க ஆண்டாள் நாச்சியார். வாசனை மிக்க கூந்தலை உடைய ஆய்க்குல பெண்கள் மத்து கொண்டு தயிர் கடையும் ஓசை அதுவும் உனக்கு கேட்கலையா அப்படின்னு கேட்குறாங்க நாச்சியார். அப்போது அவங்க கழுத்தில் அணிந்துள்ள அச்சுத்தாலியும் ஆமைத்தாலியும், அச்சுத்தாலி அப்படிங்கிறது புகுந்த வீட்டில் போடுற தாலின்னு சொல்லுவாங்க, ஆமைத்தாலி அப்படிங்கிறது பிறந்த வீட்டில் போடுற தாலி. இந்த ரெண்டும் சேர்ந்து ஒன்னா உரசி ஒலி எழுப்புற அந்த சத்தம் உனக்கு கேட்கலையா அப்படின்னு கேட்குறாங்க நாச்சியார். எல்லோருக்கும் தலைமை ஏற்று அழைத்து செல்வதாக சொன்ன பெண்ணே, நீ ஏன் இன்னும் தூங்குற? நீ வந்தா தானே எல்லாத்தையும் கூட்டிட்டு போக முடியும் அப்படின்னு கேட்குறாங்க நாச்சியார். நாங்கள் நாராயணனான கேசவனை புகழ்ந்து பாடுவது உன் காதில் கேட்கும் உறங்கும் மர்மம் என்ன? அதாவது நாங்கள் பாடிட்டே இருக்கோமே நாராயண பெருமாளை, நீ வந்து அதையும் கேட்டுட்டு நீ கேட்காத மாதிரி தூங்குறியே, இதோட மர்மம் தான் என்ன? பிரகாசமான உன்னோட முகத்தை கொண்டவளே, உன்னோட வீட்டு கதவை தர அப்படின்னு சொல்றாங்க ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்துல. பெருமாளுக்கு நிறைய திருநாமங்கள் இருக்கு. இதுல கேசவா அப்படிங்கிற திருநாமத்தை 7 முறை சொல்லிவிட்டு அன்றாட பணிகளுக்கு கிளம்பினால் அன்றைய பணிகள் தங்கு தடையின்றி முடியும்ன்றது ஒரு நம்பிக்கை. கேசவன்ற சொல்லுக்கே தடைகளை நீக்குபவன் அப்படின்னு தான் அர்த்தம். இந்த இதுல தான், இந்த பாசுரத்துல தான் கேசவன் அப்படிங்கிற பேரு, அந்த நாமம் வந்து முதல்ல பாசுரத்துல யூஸ் பண்றாங்க ஆண்டாள் நாச்சியார்.
இதுல நிறைய குட்டி குட்டி விஷயங்கள் நமக்கு சொல்றாங்க இல்லையா? தாலின்றது அச்சுத்தாலி, ஆமை தாலின்னு அந்த காலத்திலே ரெண்டு தாலி போட்டிருந்தாங்க அப்படிங்கிற தகவலும் நமக்கு இந்த பாசுரத்துல இருந்து தெரியுது. நாயக பெண் பிள்ளாய் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்படின்னா லீடர்னு அர்த்தம். அதாவது தலைமை பண்பு ஏத்துக்கிற ஒரு பெண்ணை தான் நாயக பெண் பிள்ளாய் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை சொல்றாங்க. அடுத்து தயிர் அரவம், அன்னைக்கே வந்து தயிரை கடைஞ்சி அதாவது அதுல இருந்து வெண்ணெய் எடுப்பாங்க அப்படிங்கிற செய்தியும் நமக்கு சொல்ல வராங்க ஆண்டாள். வேற என்ன? ஆனைச்சாத்தான் அப்படிங்கிற பறவை பத்தி இதுல சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த பறவையோட பேரே நமக்கு தெரியாது, அந்த பறவை பத்தி இந்த பாசுரத்துல சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய தகவல்களை இந்த பாசுரத்துல நமக்கு புரிய வச்சிருக்காங்க. முக்கியமா கேசவன்ற நாமத்தை சொல்லி நாம என்னைக்கும் அவரோட பூர்ண ஆசைகளை பெறணும்னு நமக்கு இந்த பாசுரம் மூலமா நமக்கு பூர்ண அருள் புரியுறாங்க ஆண்டாள் நாச்சியார். இந்த பாசுரம் பகவத் கைங்கரியம், பாகவத சேஷத்துவம், இது ரெண்டையும் சொல்ற பாசுரம். அதாவது பாகவத் சேஷத்துவம்னா நாம வந்து யாரு வந்து பெருமாள் மேல அன்பா இருக்காங்களோ அந்த அடியார்களுக்கு தொண்டு செய்யறது அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அதான் பாகவத சேஷத்துவம். அதை வந்து ரொம்ப உயர்வா சொல்லியிருக்காங்க. மாமேகம் சரணம் துவஜ, திருவடிகளை பற்றிக்கிறது என்னைக்குமே ரொம்ப பெருமை வாய்ந்தது. அதுவும் நாராயண பெருமாளோட திருவடிகளை பற்றி அவங்கள கும்பிடுற அடியவர்களோட திருவடியை நம்ம பற்றிக்கிட்டோம்னா என்னைக்கும் நமக்கு மோட்சம் உண்டு அப்படிங்கிறதையும் சொல்ல வராங்க. இந்த பாசுரத்து மூலமா நம்ம நல்ல விளக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நீங்க நம்பினீங்கன்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இத்துடன் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றியுமதே.